நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. என்னென்னா, ஃபேஸ்புக்கில் வந்து சில பேர் நம்ம ஃப்ரெண்டோட ஃபோட்டோவை யூஸ் பண்ணி இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணி ஃபேக்காக வருவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் பணம் அனுப்புகிறோம், அந்த பணத்தை வச்சிருங்க, நான் வந்து எப்போ கேட்குறேனோ அப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அவன் வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அனுப்புன மாதிரி ஒரு ரிசிப்ட் ஒன்று அனுப்பிச்சுடுவாங்க. பக்காவாக ஒரிஜினல் மாதிரியே இருக்கும் அந்த லிஸ்ட்டு. அந்த ரிசிப்டை பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரிசிப்டை பாருங்கள், அப்படியே பக்காவாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புன மாதிரியே ஒரு ரிசிப்ட்டு. இதை அனுப்பிவிட்டு பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வராது. அனுப்பிவிட்டு நாங்கள் ஏஜென்ட்டில் இருக்கேன், இந்த பணம் வந்து நாளைக்கு தான் உங்கள் கைக்கு வரும், இப்போ எனக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா மட்டும் அனுப்பிச்சி விடு, இதில் பாருங்கள் அஞ்சு லட்ச ரூபா அனுப்பியிருக்க மாதிரி காட்டுறான் ரிசிப்ட். ஒரு ஹிந்திக்காரன். நான் வந்து என் ஃப்ரெண்டு ஒரு ஹிந்திக்காரன் இருக்கான், அவன் நினச்சி நான் நினச்சி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா நான் ஏஜென்ட்டில் இருக்கேன், போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் அனுப்பிச்சி விடு அர்ஜென்ட்டாக, நாளைக்கு உனக்கு அந்த அஞ்சு லட்ச ரூபா வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. நண்பர்களே, எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதுமாதிரி பல திருட்டு பேர் இருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ஐடியை க்ரியேட் பண்ணி இதுமாதிரி செய்வாங்க. கேர்ஃபுல்லாக இருப்பாங்க நண்பர்களே. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். கண்டிப்பாக சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.